இல்லை, எனக்கு புரியல. சாண்ட்ரா தான் நம்மளுக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா புருஷன் பிரஜனும் நம்மளுக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் தராருப்பா பேசுறதுக்கு. ஸோ பிரஜன் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருப்பார்னா, அந்த இன்டர்வியூவர் கேட்குறாங்க, இந்த மாதிரி கம்ருதீன் காலில் விழுந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வெளியில வந்து கால்லேருந்து கல்லடி படாமல் இருக்கணும்னு தான் ஒரு ட்ராமாவை போட்டான், ஏன்டா? அப்போ பார்வதியும் தான் வந்து உன் பொண்டாட்டி அந்த தள்ளு தள்ளுனா எட்டி உதிச்சு அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாளா? கம்ருதீன் தானே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறான். இத்தனை நான் வந்து ஸ்கேம்டான்னு சொல்ற அனைத்து பேர் மேலேயும் நான் டிஃபமேஷன் கேஸ் போடுவேன் என்று சொல்லி உள்ளீர்கள். எனக்கு புரியல. அப்போ வந்து சென்னையில ஒரு எனக்கு கிட்டத்தட்ட என் கமெண்ட்ஸ்ல ஒரு 3000 பேர் வந்து டிஃபமேஷன் கேஸ் போட்டுருவேன், நீ ஸ்கேம்ட்ரான்னு 3000 பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களும் டிஃபமேஷன் கேஸ் போட்டுருவேன். பொழைக்க வழி இல்லையா உனக்கு? படங்கள் இல்லை, சீரியல்கள் இல்லை, அதனால இப்படி டிஃபமேஷன் கேஸ் போட்டு போட்டு எல்லாருக்கிட்டையும் ஃபைன் வாங்கி வாங்கி அப்படி வாழ்க்கை நடத்தலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களோ? உன் பொண்டாட்டி பண்ணது தப்பு, ஓகேவா? அவளுக்கு நடந்த ஒரு கொடுமைக்கு அவளுக்கு தேவையான நீதி கிடைச்சிருச்சு, ஓகேவா? அது வரைக்கும் யாரும் நடிப்புன்னு சொல்லலை. ஆனா ஒருத்தன் காலில் வந்து உழுவும் போது பண்றதெல்லாம் பேனிக் அட்டாக்லாம் ஒரு இளவும் கிடையாது, சரியா? அதை நியாயப்படுத்தி நீ ஒருத்தன் அசிங்கம், அவன் வெளில வந்து ஏன்டா உன்கிட்ட பேசணும், உன்கிட்ட என்ன பேசுறதுக்கு இருக்கு? ஃபர்ஸ்ட் யார் நீ? ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட எதுக்கு கால் பண்ணி பேசியிருக்கணுமா? அது வந்து நடிப்பான். உன் பொண்டாட்டி பண்ற நடிப்பை விட கம்ருதீன் ஒன்றும் நடிச்சிடல வீட்டுக்குள்ள, சரியா? இப்படி எல்லார் மேலேயும் போய் டிஃபமேஷன் கேஸ் போட்டுன்று இவருக்கு வந்து பொங்கல் போனஸா இவர் மக்களே மிரட்டுறாரு. வீட்டுக்குள்ள ஹவுஸ் மேட்ஸை மிரட்டினது பத்தல, அப்புறம் ஒரு பொண்டாட்டிக்கு கூஜா தூக்குனது பத்தல, கடைசியில மக்கள்கிட்டயே நான் டிஃபமேஷன் கேஸ் போடுவேன்னு மிரட்டுறாரு. சபா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மிஸ்டர் பேப்பர் ரவுடியை பத்தி.
தமிழ் சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் தற்போது 9வது சீசனை பிரம்மாண்டமாக நடத்தி இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இந்த சீசனின் இறுதிப் போட்டிக்கான டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குகள் நடந்தது. அதில் நடந்த கார் டாஸ்கில் கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் சேர்ந்து காரிலிருந்து சாண்ட்ராவை கீழே எட்டி உதைத்து தள்ளிய வீடியோ வைரலானது. இதற்காக சாண்ட்ராவின் கணவர் பிரஜின் அவர்கள் கம்ருதீன் குறித்து அவதூறாக சமீபத்தில் பேசிய நேர்காணலில் பேசினார். அதேபோல் சாண்ட்ராவை ஸ்கேம்ட்ரா என பலரும் விமர்சித்து பேசி வரும் சூழலில் பிரஜின் அதே நேர்காணலில் தனது மனைவியை ஸ்கேம்ட்ரா என பேசுபவர்கள் மீது வழக்கு தொடர்வதாக தற்போது தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் பெண் ஒருவர் பிரஜின் குறித்து பேசியதாவது: என்ன பிரஜின், உங்களுக்கு வேலை எதுவும் இல்லையா? சாண்ட்ராவை ஸ்கேம்ட்ரா என்று சொன்னால் நீங்கள் வழக்கு போடுவீங்களா? அப்படி பார்த்தா என்னுடைய வீடியோவுக்கு 3000க்கும் மேற்பட்ட ஸ்கேம்ட்ரா கமெண்ட்ஸ்கள் வருகிறது. அதேபோல் கம்ருதீன் குறித்து நீங்கள் நேர்காணலில் பேசுவது தவறு. மேலும் அவரை பத்தி பேச உங்களுக்கு உரிமையும் இல்லை. கம்ருதீன் செய்த தவறுக்காக சாண்ட்ராவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதற்கு உங்கள் மனைவி சாண்ட்ரா அலறி அடித்து நடித்ததற்கு பெயர் என்னவென்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார்.